நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் Assalamu alaikum wa rahmathullahi wa barakathuhu. Welcome to my channel Everything About Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் ஹராமான ஐந்து வேலைகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் வேலை அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது. அதிலும் குறிப்பாக முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஹலாலான தொழில், ஹலாலான வருமானம் அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானது. ஏன் அப்படின்னா ஒரு மனிதன் செய்யக்கூடிய நல்லறங்கள் அனைத்துமே அவன் ஹலாலாக இருக்கிறானா அல்லது ஹராமாக இருக்கிறானா அப்படிங்கிறதை பொறுத்து தான் அமையும். ஒரு மனிதன் ஹராமான வழியில் சம்பாதித்து கோடி கோடியாக தான தர்மங்கள் செய்தாலும், பள்ளிவாசல்களை கட்டினாலும், மதர்சாக்கள் கட்டினாலும் அதனால் அவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் ஒரு பயனும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவனுடைய சம்பாத்தியம் ஹராம், அது மட்டும்தான் காரணம். அவ்வாறு ஹராமாக்கப்பட்ட ஐந்து வேலைகள் பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். முதலாவதாக வங்கியில் வேலை செய்வது. வங்கியில் வேலை செய்வது தடுக்கப்பட்டவை, அதாவது ஹராம் ஆகும். ஏன் அப்படின்னா வங்கியில வட்டி அப்படின்ற ஒரு விஷயம் அன்றாடம் புழக்கத்தில் இருப்பதினால்தான். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி வாங்குபவரையும் வட்டி கொடுப்பவரையும் அதை எழுதுபவரையும் அதன் இரு சாட்சியையும் சபித்தார்கள். மேலும் இவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள் ஆவர் என்று கூறினார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம். இரண்டாவது, மது தொடர்புள்ள ஒரு இடத்தில் வேலை பார்ப்பது. போதை தரும் ஒவ்வொன்றும் மதுவாகும், போதை தரும் ஒவ்வொன்றும் தடை செய்யப்பட்டதாகும். யார் இவ்வுலகில் தொடர்ந்து மது அருந்தி பாவமன்னிப்பு தேடாமல் திருந்தாமல் குடிகாரராகவே இறந்து விடுகின்றாரோ அவர் மறுமையில் சொர்க்க மதுவை அருந்த மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எவ்வாறு வட்டிக்கு வாங்குவது, கொடுப்பது, அதை எழுதுவது போன்றவை அனைத்தும் ஹராமாகுமோ அதே போல மதுவை வாங்குவது, விற்பது, அங்கு வேலை செய்வது போன்ற அனைத்து விஷயங்களும் ஹராம் ஆகும். மூன்றாவது, புகையிலை தயாரிக்கும் இடங்களில் வேலை செய்வது. புகைப்பிடித்தல் என்பது மார்க்கத்திற்கு மாற்றமான ஒரு வீணான காரியமாகும். இது உடலுக்கு கேடானது மட்டுமல்லாமல் வீண் விரயமாகும். இதை பற்றி அல்லாஹு தாலா தனது திருமறையில் உங்கள் கைகளால் நாசத்தை தேடிக் கொள்ளாதீர்கள் என்று குறிப்பிட்டுள்ளான். திருக்குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது வசனம். வட்டி மற்றும் மதுவிற்கு என்ன சட்டமோ அதேதான் புகையிலைக்கும். புகையிலை செய்யும் தொழிற்சாலைகளில் வேலை செய்வது, அதை வாங்குவது, அதை விற்பனை செய்வது, அதை குடிப்பது போன்ற அனைத்தும் ஹராமாகும். நான்காவது, முஸ்லிம்களுக்கு எதிரான இடங்களில் வேலை செய்வது. உதாரணமாக போர் போன்ற விஷயங்கள் நடக்கும்போது முஸ்லிம்களுக்கு எதிரான அணியின் பக்கம் நின்று அவர்களுக்கு உதவி செய்வது. இதை பற்றிய ஹதீஸ்: போர்க்களத்தில் கூட நம்பிக்கை துரோகம் செய்துவிடாதீர்கள், யாரையும் தீயிலிட்டு கொலை செய்யாதீர்கள், ஏற்பட போகும் தோல்விக்கு பயந்து புறங்காட்டி ஓடிவிடாதீர்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் முஸ்லிம்.
ஐந்தாவது, பாட்டு பாடுவது, இசையமைப்பது போன்ற இசை நிறுவனங்களில் வேலை செய்வது. இதை பற்றிய ஹதீஸ்: என் சமுதாயத்தாரில் சில கூட்டத்தினர் தோன்றுவார்கள். அவர்கள் விபச்சாரம், பட்டு, மது, இசைக்கருவிகள் ஆகியவற்றை அனுமதிக்கப்பட்டவையாக கருதுவார்கள். இன்னும் சில கூட்டத்தினர் மலை உச்சியில் தங்குவார்கள். அவர்களின் ஆடுகளை இடையன் காலையில் மேய்த்துவிட்டு மாலையில் அவர்களிடம் ஓடிச் செல்வான். அவர்களிடம் தன் தேவைக்காக ஏழை உதவிக்காக செல்வான். அப்போது அவர்கள் நாளை எங்களிடம் வா என்று சொல்வார்கள். ஆனால் அல்லாஹ் இரவோடு இரவாக அவர்கள் மீது மழையை கவிழ்ந்து அவர்களில் அதிகமானவர்களை அழித்து விடுவான். எஞ்சிய மற்றவர்களை குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மறுமை நாள் வரை உருமாற்றி விடுவான். நஊது பில்லாஹி மின்ஹா. ஹதீஸை அறிவிப்பவர் அபு மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி.